ஓம் சாந்தி. இருபத்தி இரண்டு ஒன்பது இருபத்தி நான்கு அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் அன்பின் சக்தி மூலமாக ஆத்மாக்களுக்கு சுகம் சாந்தியின் அஞ்சலி கொடுப்பதற்காக நினைவு பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா இரு புருவங்களுக்கு மத்தியில் ஜோதி சொரூபமாக பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கின்றேன். நான் இந்த உடல் அல்ல. இந்த உடலை வழிநடத்தக்கூடிய ஆத்மா. நான் இப்போது அவ்யக்த முரளியை சிந்தனை செய்து ஞான சிந்தனையில் மூழ்கி செல்கின்றேன். நான் பிரபுவினுடைய, அதாவது பாபாவுடைய அன்பை அடைந்த மிகவும் பாக்கியசாலியான ஆத்மா. பாப் தாதாவிடம் என்னுடைய உள்ளத்திலிருந்து அன்பினுடைய அலைகள் சென்று கொண்டே இருக்கின்றது. நான் அன்பு கடலின் நினைவுகளில் மூழ்கியிருக்கின்றேன்.
பாப் தாதாவிற்கும் கூட என் மீது மிகுந்த அன்புள்ளது. பிரபுவினுடைய அன்பு என்னுடைய வாழ்க்கைக்கான வரதானமாகும். இந்த அன்பினுடைய சக்தி என்னுடைய அனைத்து கடினமான பிரச்சனைகளையும் கூட சகஜமானதாக ஆக்கிவிட்டது. ஒவ்வொரு அடியிலும் நல்லதே நடந்து கொண்டிருக்கின்றது. பாபாவுடைய அன்பு எனக்கு ஓர் அற்புதமான குடை நிழலாக இருக்கிறது. இந்த குடை நிழலில் மாயாவுடைய எந்த ஒரு நிழலும் என் மீது விழ முடியாது. நான் வத்தனத்தில் ஒரு பெரிய வெண்மையான பிரகாசமான மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய தாமரை மலர் மீது அமர்ந்திருக்கின்றேன். சிவ பாபாவுடைய தெய்வீக ஒளி கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. நான் பாபாவுடைய அன்பின் ஒளி கிரணங்கள் என்ற குடை நிழலில் இருக்கின்றேன்.
என் மீது இந்த அன்பினுடைய ஒளி கிரணங்கள் விழுந்து கொண்டே இருக்க இருக்க எனக்குள் சில புரிதல்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது எனக்குள் இருந்த கவலைகளும் சுமைகளும் சமாப்த் ஆகிக் கொண்டிருக்கின்றது. கவலைகளும் சுமைகளும் இருந்த இடத்தில் இப்போது பாதுகாப்பும் அன்பும் இருப்பதாக ஓர் அற்புதமான பாவனை எனக்குள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த சக்திகள் மிகவும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவை. என்னுடைய பழைய பதிவுகள் அனைத்தும் அழிந்து கொண்டிருக்கின்றது. நான் உணர்ந்து கொண்டிருக்கின்றேன், இந்த அன்பு அழிவற்றது, எப்போதும் என்னுடனே இருக்கும். நினைக்க நினைக்க இந்த அன்பினுடைய ஒளி கதிர்கள் எனக்குள் இன்னும் ஆழமாக பிரவேசித்துக் கொண்டிருக்கின்றது.
பாபாவுடன் என்னுடைய இணைந்த சொரூபத்தின் பாவனையிலும் இன்னும் நான் ஆழ்ந்து சென்று கொண்டே இருக்கின்றேன். இந்த குடை நிழலில் நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன். சக்திசாலியாக இருக்கின்றேன். என்னுடைய கர்ம பந்தனங்களும் சன்ஸ்காரத்தின் பந்தனங்களும் சமாப்த் ஆகிக் கொண்டே இருக்கின்றது. நான் மனதின் மூலம் நிராகாரியாக இருக்கின்றேன். ஆத்ம நிலையில் இருக்கின்றேன். வார்த்தையில் நிரகங்காரியாக இருக்கின்றேன். செயல்களில் நிர்விகாரியாக இருக்கின்றேன். பாபாவுடைய அன்பானது என்னை மிகவும் சக்திசாலியாக ஆக்கிவிட்டது. என்னுடைய சக்திசாலியான நிலை உலக நன்மையை செய்து கொண்டிருக்கின்றது. உலகில் உள்ள ஆத்மாக்களையும் சக்திசாலியாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றது. அனைத்து ஆத்மாக்களையும் சக்திகளினால் நிறைத்து கொண்டிருக்கின்றேன்.
சுகம் சாந்தியினுடைய அஞ்சலியை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அனைவரையும் பாபாவுடைய குடை நிழலில் அழைத்து வருகின்றேன். நானும் எப்போதும் பாபாவுடைய அன்பின் குடை நிழலுக்குள் இருந்து பாதுகாப்பை அனுபவம் செய்து கொண்டே இருப்பேன்.
அன்பான தந்தையும் நீயே, அன்பான தந்தையும் நீயே, என் ஆசை அன்பனும் நீயே, ஞானத்தால் தெரிய வைத்தாயே, ஞானத்தால் புரிய வைத்தாயே, என் ஆன்மா உணர வைத்தாயே, உணர்ந்ததை தெரிய வைத்தாயே, தந்தை பாபா. அன்பான தந்தையும் நீயே, என் ஆசை அன்பனும் நீயே.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.